எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிரதீப்புக்கு செய்த கர்மா, அர்ச்சனாவுக்கு செய்த கர்மா எல்லாம் சேர்ந்து மாயா ஒரு போடு போட்டுச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரூகிங்கான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா ஓட்டிங் அனாலிசிஸ். ஸோ ஓட்டிங் அனாலிசிஸில் வந்து விசித்ரா அவர்கள் ரொம்ப டாப்பில் தான் இருக்காங்க. பட் இந்த வாரம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா 100% இருக்குது. ஸோ கேம் வந்து எல்லாரும் போயிட்டு போகிற போக்கில் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி போகிற போக்கில் விசித்ரா எல்லாம் நல்லா விளாட்றாங்க விளாட்றாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் அந்தளவுக்கு பவர் இல்லை. இப்போ சீசன் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா மும்தாஸ் தூக்குனதுக்கான காரணம் வந்து நிறைய பவர்ஃபுல் பிளேயர்ஸ் இருந்தாங்க. யாஷிகா இருந்தாங்க, ரித்விகா இருந்தாங்க, ஜனனி இருந்தாங்க, அப்புறம் வந்து நம்ம ஐஸ்வர்யா தத்தா இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர். இங்கே வந்து அப்படி கிடையாது, யாருமே அந்தளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ விசித்ராவுக்கு ஈக்குவலாக. ஸோ அதனால் விசித்ரா வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. சீசன் 2ல வந்து மும்தாஸ் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ண மாதிரி இந்த இடத்துல பண்ணுவாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே இவங்க பெருசாக பயங்கரமான டாஸ்க்லாம் கொடுக்க போகிறது கிடையாது, சிம்பிளாக தான் அவனுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அப்படி இருக்கும்போது விசித்ரா ரீட்டைன் பண்ணிடுவாங்கன்னு தான் தோணுது. பட் விக்ரம வந்து இவ்வளோ மாற்றங்கள் வந்த பிறகும் ஒரு சான்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வாரம் நீ என்ன பண்ணிக்கூட அப்படின்ட்டு. அப்போ யாரை தூக்குவாங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு சிக்னல் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. ரவீனா அவங்க பேரண்ட்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னதுனால இவங்களை தூக்குனா மணியை வந்து காலி பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் ஃபினால் ஏதாவது பண்ணி குளறு இப்படி பண்ணிடுவா, மணியை வின் பண்ணாமல் செஞ்சிருவா, அப்புறம் நம்ம எப்படி வின் பண்ண வைக்கிறது அவனை, தூக்கு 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 அப்படின்ற மாதிரி ரவீனாவை தூக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ திடீர்னு தெரியுது, தென்படுது. ஸோ நாளைக்கு நம்ம ஓட்டிங்கில் காலைல பார்க்கலாம் என்ன சேஞ்சுன்னு. பட் ஓட்ஸ் வந்து நிறையா தான் இருக்குது ரவீனாக்கு, அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. விசித்ராக்கும் வந்து கிட்டத்தட்ட 40%, 2,19,000 ஓட்டு. ரவீனாவுக்கு 35, 1,91,000 ஓட்டு. விக்ரமுக்கு 24%, 1,31,000 ஓட்டு. ஸோ எல்லாத்துக்கும் ஸ்டாண்டர்டாக ஸ்டேபிளாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அப்படி இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு தலைவலி அப்படின்னா, இவ்வளோ தூரம் வந்து ஓட்ஸ் இருக்கிற ஒரு நபர்கள் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், இந்த வட்டம் கொஞ்சம் பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன் தான். குழப்பத்தில் விஜய் டிவி வந்து கண்டிப்பாக இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி இருக்குங்க. ஏன்னா வர்றவன் போகிறவன்லாம் மாயாவை புகழ்றாங்க, கரெக்டாக. வர்றவன் போகிறவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா இப்படி ஆடுறாங்க, மாயா அப்படி ஆடுறாங்கன்ட்டு. இதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம விக்ரமுடைய தங்கச்சி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய அப்பா. இவ்வளோதான் அந்த ஃபேமிலி. விஷ்ணுவோடைய ஃபேமிலி கொஞ்சம் லைட்டாக சொல்லியிருக்காங்க. மிச்சம் எல்லாருமே உள்ளே வந்தவங்க எல்லாம் ஸ்கிரிப்ட் போய் படிக்கிற மாதிரி மாயா சூப்பராக விளாட்றீங்க, நீங்கள் சூப்பர் பிளேயர், நீங்கள் ஒண்டர்ஃபுல் பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போகிறானுங்க. சரி, அர்ச்சனாக்கு அந்தளவுக்கு வந்து வேலிடாக ஒரு பாயிண்ட்ஸ் வந்து இல்லை, டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி எங்கேயுமே இல்லை. இப்போ அசீமுக்கு எப்படி வந்து உள்ளே இருந்துச்சு, வந்த ஃபேமிலி எல்லாருமே சொன்னாங்க, ஆரி எல்லாம் சொன்னாங்க, அந்த ஒரு வைப் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் சரி தினேஷுக்கும் சரி கிடைக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் மாயாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மாயா வந்து ஷுவர் ஷார்ட்டாக வெளியே போவாங்க ஃபைனலுக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. சரியா, ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்க தங்கச்சி வந்து பேசிட்டு நீ தான் டைட்டில் வின் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி எப்படி அடிச்சு தூக்கிட்டு வான்னு சொல்லி நேற்று அர்ச்சனாவுடைய தங்கச்சி சொன்னாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
எப்படா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா டாப் 2 3க்குள்ளே வந்துருவன்றாங்க, இதுதான் டைட்டில் வின்னர்ன்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அர்ச்சனா ஃபேன்ஸ் கொஞ்சம் வந்து எதுக்கும் தயாராகிக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து பிரதீப்புக்கு இவங்க பண்ண துரோகத்தை நம்மளால் ஜீரணிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவள் சொல்கிறா, பேக் ஸ்டாப்பிங் பற்றி பேசுகிறா. நீ குத்தாத முதுகுலைய பிரதீப் வந்து யாரை வேணாலும் குத்திர போகிறான் சொல்லு. உன்னை நம்பி அண்ணன் அண்ணன் உயிரை கொடுத்து உனக்கு காசே நான் கொடுக்குறேன், டைட்டில் கூட நான் பாதி தரேன், உன் டைட்டில் நீ வச்சுக்கோ, நான் காசு கொடுக்குறேன், டைட்டில் அடிச்சனா அப்படின்ற மாதிரி சொன்னவனை நீ வந்து அடுத்த நாளே உரிமை கொடையை தூக்கி அவனை வந்து வெளியேற்றினல்ல. அப்போ எந்த அளவுக்கு திமிர் இருந்தா நீ வந்து இப்படி வந்து மக்கள்கிட்ட நடிச்சுனா மக்கள் பழச மறந்துடுவாங்களா? மக்கள் என்ன முட்டாளா இல்லை கூமுட்டையா? மாயா, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த கேம் அக்லியாக ஆடி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத தூக்கி வந்து கொடுக்கணுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதில் நானும் அகைன்ஸ்டாக தான் இருக்கேன். நான் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. பட் இவங்க சொல்கிறத பார்த்தா, இவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா பிரதீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்து அப்படியே பேக் ஸ்டாப் பண்ண இவங்களே தான் முத்தம் கொடுத்தாங்க போய் இவங்க சேஃப்டி இல்லைன்றாங்க. சேஃப்டி இல்லாதவங்க எதுக்கு நீங்கள் முத்தம் கொடுத்தீங்க? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கும் வந்து புரியும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் மக்களே சிந்தித்து செயல்படுங்கள், பழச மறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.